இரண்டு போர் மேகங்களும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் ஆன்மீகத்தால் ஆண்டவனை கையில் எடுத்து இந்த ஆட்சியை சூழ்ச்சி வலையில் சிக்கி வீழ்த்த நினைக்கின்ற கூட்டம் ஒருபுறம், அரசியல் ரீதியாக இல்லாத தோழமையை தன்னுடன் சேர்த்து கொண்டு இடி, ஐடி, சிபிஐ என்று அமலாக்கத்துறையோடு வலம் வருகின்ற மத்திய சர்க்கார் ஒரு புறம். இவை ரெண்டுக்கும் இடையில் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு அரசியல் களத்திலே இரும்பு மனிதனாக எதுவரினும் அஞ்சோம் நில்லோம் என்ற வார்த்தைக்கு ஏற்ப அரசியல் களத்திலே பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற எம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அரசியல் வியூகம் ஒரு புறம்.